உப்பே சாப்பிடலைன்னா பிபி கண்ட்ரோல் ஆயிருமா? sugar கார்போஹைட்ரேட் இது எடுக்கலைன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாயிருமா? பாலே நம்ம சாப்பிடக்கூடாதா? இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. இது ரீசெண்டாக வர நம்ம பேஷண்ட்ஸ் நிறைய பேர்ட்டு நம்ம பேசும்போது அவங்களோட கருத்தும் இதாக தான் இருக்குது. ஏன்னா யூடியூப்பில் நிறைய பேர் இப்படி தான் சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. காமனாக நம்ம இதுக்கு ஒரு பதில் சொல்லிடுவோமே அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். ஸோ பிபி இருக்கவங்க சால்ட்டே எடுத்துக்கூடாதா, இல்லை சால்ட் எடுக்காமல் இருந்தால் பிபி குறையுமா அப்படிங்கிறத முதல்ல எடுத்துட்டோம் அப்படின்னா பிபி வர்றதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கலாம். ஒன்று சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன், இல்லைன்னா ஸ்ட்ரெஸ்னால வர்றது. இந்த சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹார்ட்லேயோ இல்லை கிட்னிலையோ ப்ராப்ளம் இருந்து அதனால் பிபி ரைஸ் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு சில ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதை தாண்டி இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை, ஆனால் பிபி மட்டும் இருக்குது அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னாலேயோ மற்ற விஷயங்களாலோ வந்துருக்கலாம், அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதில் எதுக்கு பிபிக்கு நம்ம சோடியம் லெவலை குறைச்சி சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா, இது நம்ம அதிகமாக சால்ட் எடுக்கும்போது நமக்கு ஃப்ளூயிட் லெவல் அதில் மெயின்டைன் ஆகும், நம்ம ஒன்று பிளட் ப்ரெஷரும் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை சோடியம் வந்து பிளட்டில் நமக்கு அந்த ஃப்ளூயிடை ரிட்டைன் பண்ண ஒரு கெப்பாசிட்டி கொடுக்குது, அதனால் பிபி ஷூட்டப் ஆகும். இப்போ என்ன சொல்லுவாங்க டாக்டர்ஸு, சால்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர சால்ட் இல்லாமல் சாப்பிடுங்க அப்படின்னு எந்த டாக்டரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல சோடியம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட். நம்ம சாதாரண உப்பு வந்து சோடியம் குளோரைடு. இதில் நம்ம ரத்தத்தில் சோடியம் லெவல் வந்து one thirty five to one forty five milligram per decilitre maintain ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு குறைஞ்சதுன்னா வாந்தி வரும், கோமா வரும், ஒன் டுவெண்ட்டி கீழே போயிடுச்சுன்னா ஆள் ஃபெயிண்ட் ஆகி மயங்கி மயங்கிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம சோடியம் லெவல் குறைய விடக்கூடாது. என்கிட்ட ஒரு பிபி பேஷண்ட் வந்தார். அவருக்கு பிபி இருக்குன்னு சொன்னோம்னா, சரி டாக்டர் நான் கொஞ்சம் சாப்பாட்டில் கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னாரு. ரெண்டு நாள் கழித்து பார்த்தா அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. காரணம், அவர் ரெண்டு நாளாக உப்பே சேர்த்துக்கல. உப்பே இல்லாமல் சாப்பிடும்போது நமக்கு வந்து ஹார்ட்டுக்கு தேவையான சோடியம் லெவலும் கிடைக்காது, ரொம்ப லோ சோடியம் வந்து நமக்கு மயக்கமே வந்துடும். அதனால தான் நம்ம ட்ரிப்ஸ் போடுறது. ட்ரிப்ஸில் என்ன இருக்குது? நார்மல் சலைன் சோடியம் தான். நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஊறுகாய் இந்த மாதிரி ஹையாக எதுலெல்லாம் சால்ட் இருக்கோ அந்த பொருள்லாம் தவிர்த்துட்டு கால் உப்பு இல்லை அரை உப்பு கண்டிப்பாக சாப்பாட்டில் சேர்த்துட்டு வரதான் அட்வைசபிள். சரி, இந்த கறி உப்பு இல்லைன்னா சோற்றுப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத சித்த மருத்துவத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மந்தம் பொறுமலரும் வாயுவும் போம் தீபனமாம் தொந்தித்த வையம் தொடருமோ சந்தமுதம் அக்கினியின் புட்டி அடரும் கரி உப்பாம் சிக்குகின்ற நீர் இறங்கும் செப்பு. ஸோ இந்த பாட்டை கேட்கும்போது தெரிஞ்சிருக்கும் உப்பு நம்ம உடம்புக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. இந்த வாதம் கபம் இந்த ரெண்டுமே குறைக்கிறதுல உப்புக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அதே மாதிரி அஜீரணமாகட்டும், வயிற்றில் நடக்கக்கூடிய டைஜஷன் எல்லாத்துக்கும் இது ஒரு முக்கியமான இது. பசியை தூண்டுறதுல உப்பு மாதிரி ஒரு முக்கியமான பொருள் கிடையாது. ஸோ இதனால தான் நம்ம சாப்பாட்டில் முதல்ல சால்ட் இருக்குது. ஸோ உப்பு நம்ம தவிர்க்கப்படக்கூடிய ஒரு பொருளில் கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும், அதே அளவில் லிமிட்டாக சேர்க்கணும். அவ்வளோதான் புரிஞ்சுக்கணும். உப்பு இல்லாமல் சாப்பிடவே கூடாது. அடுத்ததாக சீனி. இந்த சீனி சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதான்? நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு, நாங்கள் sugar தொடவே மாட்டோம், காஃபியில் சேர்க்க மாட்டோம், டீயில் சேர்க்க மாட்டோம். சீனி அப்படிங்கிறது தேவையில்லாத பொருள், அது எந்த ஃபார்மில் இருந்தாலும். அப்படி எடுக்காமல் இருந்தால் வெயிட்லாம் குறைஞ்சிரும் அப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு.
ஆக்சுவலாக என்ன பார்த்தோம்னா, இந்த சீனியும் அப்படி தான். எப்படி நம்ம உப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடாதோ அதே மாதிரி சீனியும் ஒரு லெவலில் தேவை தான். இப்போ எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் வந்துடும், சீனி நாட்டு சர்க்கரை இது எல்லாமே ரெண்டுமே சுகரை கூட்டுது அப்படின்னு. சுகர் எந்த வகையில் எடுத்தாலும் ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூட தான் செய்யும். அதோட அளவில் தான் இருக்கே தவிர இதில் நம்ம நம்ம சாதாரணமாக கூடிய ஒயிட் சுகருக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் கேலரி அளவில் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் இந்த ஒயிட் சுகரில் நிறைய சல்ஃபர் இருக்குது, அதை வச்சு தான் ப்ளீச் பண்ணுறாங்க, ஹைட்ரஜன் பராக்சைடு இருக்குது. ஸோ இதெல்லாமே வச்சு ப்ளீச் பண்ணுறதுனால நிறைய கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது, அதனால் நமக்கு அது தேவையில்லை. நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி உள்ள கெமிக்கல் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம பனையில் உள்ள கருப்பட்டியோ இந்த சீனியோ நம்ம சர்க்கரையோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதே தவிர சேர்க்கவே கூடாது அப்படின்னு கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை sugar உள்ள பேஷண்ட்டை ஈஸியாக காப்பாற்றிடலாம். ஆனால் ஹைப்போகிளைசிமின்னு சொல்லக்கூடிய லோ sugar ரொம்ப ஃபார்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி வந்ததுன்னா அவரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ரீசெண்டாக கூட சுகரே எடுக்க மாட்டோம், கார்போஹைட்ரேட்டே எடுக்க மாட்டோம்னு சொல்லி பட்னி கிடந்து இறந்த நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யூடியூப்பில் வந்த தப்பான வழிமுறைகள். ஸோ டயட்டில் நம்ம சுகரே சேர்க்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. நம்ம உடம்பு வந்து கார்போஹைட்ரேட்டு பழக்கப்பட்டது. ஸோ கார்போஹைட்ரேட்டோட எண்டு ப்ராடக்ட் குளுக்கோஸ். அதே மாதிரி சீனி சர்க்கரை இதோட எண்டு ப்ராடக்ட்டு குளுக்கோஸ். அதில் என்ன இருக்குது? குளுக்கோஸ் தான் இருக்குது. ஸோ லிமிட்டாக நம்ம எதையும் எடுக்கும்போது நமக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய கெட்டது நடக்காது. ஆனால் அளவுக்கு மீறி இருக்கக்கூடாது. அதை மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர சர்க்கரை நம்ம சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் கிடையாது. நம்ம சித்த மருத்துவத்தில் சர்க்கரை பற்றி என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கலாம். சீனி சர்க்கரைக்கு தீராத வன்சுரமும் கூனிக்கும் வாதத்தின் கூட்டுறவு மேனிக்கும் வாந்தி ஒடுக்கும் கிருமி மாறாத விக்கலுமே போம் திசையை விட்டு புரண்டு. ஸோ இந்த பாட்டை எல்லாமே சொல்லியிருக்காங்க. சீனி அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத பொருள் இல்லை. இப்போ விக்கலுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் சீனியை நம்ம எல்லாமே கிராமத்தில் கொலக்கையெல்லாம் எடுத்து சாப்பிட சொல்லியிருப்போம். அது சித்த மருத்துவத்துலேருந்து வந்தது தான். ஸோ சீனிக்கு விக்கலை நிறுத்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான மருந்துகளுக்கு சீனி அடித்து சேர்க்க சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமுக்கரா சூர்ணம் இருக்குது. அமுக்கரா சூர்ணத்தோட ஃபார்முலா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எடைக்கு எடை சர்க்கரை சேர்க்க சொல்லியிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த அப்சார்ப்ஷனை அதிகப்படுத்துறதில்லை, உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை உடனடியாக கொடுக்கும். ஸோ அதனால் சர்க்கரை அப்படிங்கிறது தேவையில்லாத பொருளும் கிடையாது. ஸோ இன்னொரு தடவை நாங்கள் வந்து லைஃப்லேயே சீனி எடுக்க மாட்டோம் அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அது தவறு அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைங்க. அடுத்ததாக பால். இதை பற்றி நிறைய பேருக்கு ஒரு கருத்து இருக்குது. பால் வந்து நமக்கான உணவே கிடையாது, பால் நம்ம குடிக்கக்கூடாது, அது வந்து பசு அதோட கன்றுக்குட்டிக்கு கொடுக்குற பால் தான், அதை நம்ம வந்து திருடி குடிச்சிடுறோம், அதனால் குடிக்கிறனால நிறைய ப்ராப்ளம் தான் வரும், குடிக்கவே கூடாது அப்படின்னு. நம்ம சித்த மருத்துவத்தில் முதல்ல பாலை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். பாலர் கிழவர் பழஞ்சுரத்தோர் புன்னாளி சூளையர் மேகத்தோர் துர்பலத்தோர் ஏழும் இவர் எல்லாருக்கும் ஆகும் இடைத்தவருக்கும் சாதகமாம் நல்லாய் பசுவின் பால் நாட்டு. ஸோ எல்லாருக்கும், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வியாதியஸ்தர்களாக இருக்கலாம், புண்ணு வந்தவங்களாக இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே உகந்த ஒரு நல்ல பொருள் தான் இந்த பால். இந்த பாலை யாரும் அவாய்ட் பண்ண சொல்லவே இல்லை. சித்த மருத்துவத்தில் அப்படி ஒரு டேர்ம்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். பாலை லிமிட்டாக குடிக்கணும். ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் டைல்யூட் பண்ணி குடிக்கணும். அதாவது வியாதியஸ்தர்களுக்குன்னா ஒரு ரேஷியோ இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே தவிர பாலை அவாய்ட் பண்ண சொல்லவே இல்லை. சித்த மருத்துவத்திலே பார்த்தோம் அப்படின்னா நிறைய அனுபானம் பாலாக தான் இருக்கும். ரொம்ப ஹீட் உள்ள ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை உடம்புக்கு சக்தி கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கும் பாலை தான் அனுபானமாக சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் சீக்கிரமாக கேரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல உள்ள ஹீட்டையும் குறைக்கும். ஸோ அந்த மருந்தோட வேகத்தை குறைக்கிறதும் அது முக்கிய பங்கு வகிக்கும். நிறைய மருந்துகளோட சுத்தி முறையில் ஆவியில் வேக வைக்கிறது பாலை வச்சு தான் நம்ம வேக வைப்போம், அமுக்குற குழந்தைகள் உட்பட. ஸோ பால் அப்படிங்கிறதும் ஒரு இன்றியமையாத பொருள் தான். அதில் இருக்க சத்துக்களும் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி டயட்ரி ப்ராடக்ட் இல்லைன்னா விட்டமின் பி டுவெல்லே இருக்காது. நீங்கள் விட்டமின் பி டுவெல் இன்றைக்கி நிறைய பேருக்கு கம்மியாக இருக்க காரணம் பிளாக் டீ தான் குடிப்போம், பாலே சேர்க்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி பாலில் ஃபேட் இருக்குது ஃபேட் இருக்குன்னு ஒதுக்குனீங்க அப்படின்னா விட்டமின்ஸும் கிடைக்காது, நியூட்ரியன்ஸும் கிடைக்காது. கடைசியில் அதுக்கு ஒரு டேப்லெட் எடுத்து தூக்கம் வர மாட்டேங்குது தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. பழைய காலத்தில் சிம்பிளாக ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு படுத்துருவாங்க. இப்போ பாலை குடித்தா எங்களுக்கு வெயிட்டு போட்டுருன்னு சொல்லி பாலும் குடிக்கிறது இல்லை, தூங்குறதுக்கு ஒரு மாத்திரையை போட்டுட்டு கஷ்டப்பட்டு நொந்து வியாதியஸ்தர் ஆகிறோம். ஸோ என்னதோட நினச்சி பாருங்கள், நம்ம முன்னோர்கள் செஞ்சதை அப்படியே ஓரளவு ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே தப்பு, நாங்கள் வந்து எதுவுமே குடிக்க மாட்டோம், நாங்கள் ஒல்லியாகிறோம் ஒல்லியாகிறோம் ஒல்லியாகிறோம்னு சொல்லி முன்னால் பசிலையும் பட்டினியும் பஞ்சத்துலையும் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உங்களையும் வருத்தி உடம்பையும் வருத்தி அப்படி ஒரு நரக வாழ்க்கையை வாழ வேண்டாம்னு நினைக்கிறேன். மீடியமாக நியூட்ரலாக எல்லாமே அளவோடு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமோ ஆலோசனை தேவைப்பட்டுனா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கேள்வியை பதிலுங்க. உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும்.